ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் மனப்பாரம் குறையணும்னு சொன்னால் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இறை வழிபாடு நமக்கு பணத்தை கொடுக்க வேண்டாம், சொத்து சுகத்தை வாரி வழங்க வேண்டாம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து மனம் வந்து ரொம்பவே நொந்து போய் நூலாகி இருக்கக்கூடிய அந்த அந்த நேரத்தில் வந்து நமக்கு ஒரு மன நிம்மதியை மட்டும் கொடுத்தாலே போதும் என்று நினைப்பவர்கள் உங்களில் வந்து எத்தனை பேர் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. அளவோடு பணம் இருந்து நிறைவான மன நிம்மதியை கொடுத்த அந்த இறைவனுக்கு நன்றி சொல்பவர்கள் வந்து இன்றும் வந்து வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். வெறும் பணத்தை மட்டுமே குறிக்கோளாக வைத்து கொள்ளாமல் குடும்ப நலனுக்காக, குடும்ப சந்தோஷத்திற்காக, ஆரோக்கியத்திற்காக மன நிம்மதியை வந்து கேட்டு தவிப்பவர்களுக்கு தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த வழிபாடு ஒரு நல்ல வழியை காட்டி தரும். அதாவது மன நிம்மதி இல்லாமல் இரவு தூங்க முடியவில்லை, சந்தோஷம் இல்லை, சிரிப்பு இல்லை, இந்த வழிபாட்டை வந்து செய்தால் வந்து மன நிம்மதி வந்து கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அதாவது செவ்வாய்க்கிழமையில் வந்து நீங்கள் இந்த வழிபாட்டை வீட்டில் இருந்து செய்தாலும் சரி, அல்லது வந்து லக்ஷ்மி நரசிம்மர் சன்னிதானத்துக்கு சென்று செய்தாலும் சரி, உங்களுடைய மனது வந்து உடனடியாக லேசாகும். அதாவது பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துட்டு ஒரு டம்ளர் பானகம் நெய்வேத்தியம் வைத்துட்டு லக்ஷ்மி நரசிம்மரை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். லக்ஷ்மி நரசிம்மரின் திருவுருவ படம் கட்டாயம் பூஜை அறையில் வந்து இருக்கணும் என்ற அவசியம் இல்லை. பெருமாளையே வந்து நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மராக பாவித்து பூஜை அறையில் அமர்ந்து இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். மந்திரத்தை வந்து கடகடவென வந்து உச்சரித்து முடிக்கக்கூடாது. மந்திரத்தை வந்து பொறுமையாக வந்து சொல்லணும். என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ லக்ஷ்மி நரசிம்மாய நமக. இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனையை வந்து இறைவனிடம் வந்து சொல்லி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வந்து உச்சரித்து முடிக்கும் போதும் உங்கள் மனக்கவலையானது குறைவதை வந்து உங்களாலே உணர முடியும். இந்த பூஜையை செய்து முடிப்பதற்குள் வந்து உங்களுடைய மனது லேசாக மாறி இருக்கும். மனதில் ஐம்பது கிலோ வந்து நீங்கள் பாரத்தை தூக்கி வச்சது போல் வந்து கஷ்டம் இருக்கும் இல்லையா, அந்த மன அழுத்தம் மன பாரத்தை வந்து குறைத்து மனதை வந்து லேசாக்கி கொள்ள இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்து பாருங்களேன். உங்கள் மனது பூ போல வந்து லேசாக மாறும். முழு நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைகளையும் அந்த நரசிம்மர் பார்த்து கொள்வார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய தெய்வம் இந்த நரசிம்மர். மற்ற தெய்வங்கள் எல்லாம் வந்து நேரம் காலம் பார்த்து அவதாரம் எடுத்து வந்து பூமிக்கு வந்தார்கள். ஆனால் பிரகலாதன் வந்து குறிப்பிட்ட ஒரு உடனே வந்து அவதரித்த கடவுள்னு சொன்னால் அது நரசிம்மர் தான். நம்மளுடைய கஷ்டங்கள் தீர இவர் உடனடியாக ஏதாவது ஒரு ரூபத்தில் அவதாரம் எடுத்து வந்து நமக்கு உதவி செய்வார் என்பதுதான் இந்த வழிபாட்டிற்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய நம்பிக்கை. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இதை வந்து பின்பற்றி பலன் பெறுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.